அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் பயனுள்ள வகையில் இன்று ஒரு ஆப்பை இன்ஸ்டால் செய்து அதில் என்னென்ன பயன்களை பெறலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் எந்த ஒரு ஆப்பை இன்ஸ்டால் செய்ய வேண்டும் என்றாலும் கூகுள் பிளே ஸ்டோருக்கு செல்ல வேண்டும். பிறகு நாம் என்ன ஆப்பை இன்ஸ்டால் செய்கிறோமோ அதை வந்து டைப் பண்ண வேணும். நான் வந்து மிகவும் பயனுள்ள உழவன் ஆப்பை இன்ஸ்டால் செய்ய போகிறேன். உழவன் செயலி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முதல் முதலில் குறிப்பிட்டப்பட்டுள்ள அந்த செயலியை கிளிக் செய்து, இது வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு வெளியிடப்பட்டுள்ள செயலி. பிறகு இன்ஸ்டால் செய்கிறேன். டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போது இந்த செயலியில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான தகவல்கள் உள்ளது. அதை எவ்வாறு மிகவும் பயனுள்ள வகையில் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி முழுமையாக இந்த காணொளியில் பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களும் இந்த காணொளியை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அடுத்த வரும் காணொளியில் இயற்கை வேளாண்மை பற்றியும் பதிவிடலாம் என்று உள்ளேன். மேலும் உங்கள் அந்த கருத்துக்களை குறிப்பிட வேண்டும். தற்போது 80% டவுன்லோட் முடிஞ்சு, 85. இன்னும் சற்று நேரங்களில் இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அது உள்ள எவ்வாறு சென்று எவ்வாறு தகவல்களை பெறலாம் என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். டவுன்லோட் ஆகிடுச்சு, இப்போது இன்ஸ்டால் ஆகிடுச்சு. அப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். ஆப்பை முதல் முதல்ல ஓப்பன் பண்ணும்போது இது மாதிரி தான் வரும் தரவு. அதுக்கப்புறம் அலோ கொடுக்கணும், என்ன அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம். பிறகு லோடிங் வரும். பிறகு தங்களுடைய முழு விவரங்களையும் உள்ளிடுற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. இங்கிலீஷில் என்ன இங்கிலீஷ் இருக்கும், தமிழில் வேணுன்னா தமிழில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிறகு என்னோடய பேர் ராஜு, நான் ராஜு முருகன் ராஜுன்னு கொடுக்குறேன். என்னோடய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த IMEI நம்பரை வச்சு ஆட்டோமேட்டிக்காகவே நம்பரை வந்து லோட் பண்ணிக்கும். பிறகு நீங்கள் எந்த மாவட்டம் என்பதை குறிப்பிட வேண்டும். நான் திருப்பத்தூர் மாவட்டம், அதாவது இப்போது வேலூர் மாவட்டத்திலிருந்து புதிதாக பிரிக்கப்பட்டுள்ள திருப்பத்தூர் மாவட்டம். பிளாக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர். பிறகு இந்த வில்லேஜ்னு குறிப்பிட்டிருக்காங்க, அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள ஊராட்சியை குறிக்கும். நான் எருணாப்பட்டு ஊராட்சி, ஸோ எருணாப்பட்டு. IMEI வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பரை அது ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணிக்கும். பிறகு சப்மிட் பண்ணணும். இப்பொழுது நம்ம வெற்றிகரமாக ஆப்பை இன்ஸ்டால் செய்து அதன் உள்ள நம்மளை ரெஜிஸ்டர் செய்து உள்ளே வந்துள்ளோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான தகவல்கள் இங்கே உள்ளது. முதலில் வந்து பார்த்திங்கன்னா மானிய திட்டங்கள், இடுபொருள் முன்பதிவு, பயிர் காப்பீட்டு விவரம், உரங்கள் இருப்பு நிலை, விதை இருப்பு நிலை, வேளாண் இயந்திரம் வாடகை மையம், சந்தை விலை நிலவரம், வானிலை அறிவுரைகள், உதவி வேளாண் அல்லது தோட்டக்கலை அதிகாரி வருகை, பண்ணை வழிகாட்டி, இயற்கை பண்ணைய பொருட்கள், FPO பொருட்கள், அணை நீர்மட்டம், வேளாண் செய்திகள், கருத்துக்கள், பூச்சி நோய் கண்காணிப்பு பரிந்துரை, அட்மா பயிற்சி மற்றும் செயல் விளக்கம், உழவன் இ சந்தை என பல்வேறு வகையான பகுதிகள் இங்கே உள்ளது. முதலில் தற்போது நாம் மானிய திட்டங்களை பற்றி உள்ளே சென்று அது என்னென்ன மானியங்கள் விவசாய பெருமக்களுக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். மானியத்துக்கு நம்ம கிளிக் பண்ணியாச்சு. பிறகு என்ன வகையான மானியங்கள் என்று இங்கே தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு விதைகள் வேண்டுமா, பண்ணை இயந்திரங்கள் வேண்டுமா, சூரிய சக்தி பம்ப் செட் அதாவது சோலார் எனர்ஜி பம்ப் செட் வேணுமா, நிழல் வலைக்குடில், பசுமை குடில், சிப்பம் கட்டும் அறை, உயர்தர நாற்றங்கால், சிறிய நாற்றங்கால், புதிய திசு வளர்ப்பு கூடம், பறவை தடுப்பு வலை, பிளாஸ்டிக் நிலப்போர்வை, தேனீ பெட்டிகள், முன் குளிர்விப்பு அறை, குளிர்விக்கப்பட்ட வாகனம், நகரும் விற்பனை வண்டி, வெங்காய சேமிப்பு கிடங்கு, காளான் வளர்ப்பு, நுண்ணீர் பாசனம், பழுக்க வைக்கும் அறை, தோட்டக்கலை நாற்றுகள், நிரந்தர பந்தல், ஊன்றுகோல் அல்லது முட்டு கொடுத்தல், நிரந்தர மண்புழு கூடம், மண்புழு படுக்கை, குளிர்பதன கிடங்கு, நீர் சேமிப்பு கட்டமைப்பு, பண்ணை இயந்திரங்கள், PVC குழாய்கள், CHC வேளாண் இயந்திர வாடகை மையம், பண்ணை இயந்திரங்கள் தோட்டக்கலை, பண்ணை இயந்திரங்கள், கரும்பு ஆலைகள், கஜா புயல் தோட்டக்கலைத்துறை செடிகள் பதிவுக்கு, பிரதம மந்திரி கிசான் சம்சான் திட்டம், தோட்டக்கலை ஊக்கத்தொகை பணம் மற்றும் வகை, இவ்வாறு பல்வேறு வகையான பிரிவுகள் உள்ளன. தற்போது உங்களுக்கு ஏதாவது விதைகள் பற்றிய விவரங்கள் அல்லது அதோட மானியங்கள் ஏதாவது உங்களுக்கு வேண்டுமென்றால் விதைகள் என்ற ஒரு பகுதியை கிளிக் செய்ய வேண்டும். இங்கு பாருங்கள், கிளிக் செய்ய வேண்டும். பிறகு என்ன வகையான விதைகளை உங்களுக்கு தேவை. நெல் வேண்டுமா, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, பாசிப்பயிர், துவரை, பருத்தி, நிலக்கடலை போன்ற அனைத்து வகையான பயிர் விதைகளை பற்றி இங்கு குறிப்பிட்டிருக்காங்க. உதாரணத்திற்கு நான் நெல் என்று குறிப்பிட்டால் அதை தேடுக, அதாவது சர்ச் பண்ணுறோம். பிறகு இங்கே கீழே குறிப்பிட்டுள்ள அதை மானியங்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் நெல், அதன் கீழே அந்த ஸ்கீமுக்கு கீழே புதிதாக வெளியிடப்பட்டுள்ள ரகங்கள் சான்று விதை உற்பத்தியின் ஊக்குவித்தல் மானியம் 10 வருடங்களுக்குட்பட்ட நெல் ரகங்களுக்கு கிலோ ஒன்றிற்கு ரூபாய் 8 மானியம். ஒரு விவசாயிக்கு பயன் வந்து பார்த்திங்கன்னா 2 ஹெக்டேர். அடுத்தபடியாக தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் நெல். இது போன்ற பல்வேறு வகையான நெல்லுக்கு டிஃப்ரெண்ட் வகையான ஸ்கீம் இருக்குது. அதுக்கீழே டிஃப்ரெண்ட் வகையான மானியங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான ஸ்கீமில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் கருதுகிறீங்களோ அந்த வகையான நெல் வகைகளை தேர்வு செய்து பயனிட்டு விதையிட்டு அதனை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக இதே போல் பல்வேறு திட்டங்கள் இங்கே உள்ளது. சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வேளாண் இயந்திரம் புக் பண்ணோன்னா இதுக்குள்ளார போயிட்டு நீங்கள் புக் பண்ணலாம். வாடகை மையங்கள் பற்றிய அறிவிப்பு, அதாவது எந்தெந்த இடத்துல வாடகை மையங்கள் இருக்குன்னு பார்க்கணும். இயந்திரங்கள் வாடகை விடுவதற்கு பெறுவதற்கு, சப்போஸ் நீங்கள் டிராக்டர் வச்சுருந்தா நீங்களும் வாடகை விடுவதும் யூஸ் பண்ணலாம், விடுவதற்கும் யூஸ் பயன்பெறலாம். இல்லைன்னா வாடகை பெறுவதற்குமே இதில் வந்து பயன்பெறலாம். சப்போஸ் வாடகை மையங்கள் பற்றி இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் வாடகை மையம் பற்றி விருப்பம் தெரிவிக்க, இயந்திரம், முதன்மை இயந்திரம், இணைப்பு இயந்திரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எக்யூப்மெண்ட் வேணும்னு சொல்லி இங்கே இது கொடுத்துருக்காங்க. டிராக்டர் மாவட்டம், எந்த மாவட்டம் நீங்கள் தேர்ந்தெடுங்க. திரும்பவும் இன்னும் மாவட்டத்தை புது அப்லோட் பண்ணல. சரி, நான் வேலூர் மாவட்டத்தை, பழைய மாவட்டமாக வேலூர் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கிறேன். வட்டாரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எந்த வட்டாரத்துக்கு கீழே வரும், திருப்பத்தூர் தேர்ந்தெடுக. அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க, எந்த இடத்துல இருக்குது, என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா இவங்களை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை பெற்று அதனை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிட்டூர்லேயுமே இருக்குது, குன்றடியூர், பல்வேறு வகையான வாகனங்களோட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிராக்டர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான கருவிகளும் இங்கே இருக்குது பாருங்கள். பவர் ட்ரில்லர் இருக்குது, நாற்று நடும் கருவி, நெற்பயிரில் களை எடுக்கும் கருவி, விசைக்களை எடுக்கும் கருவி, மண் தள்ளும் இயந்திரம், புதர் அகற்றும் கருவி, கைத்தெளிப்பான், கரும்பு அறுவடை இயந்திரம், கரும்பு அறுவடை செய்யும் கருவிக்கேற்ற இன்ஃபீல்டர், தூவான், இது போல் பல்வேறு வகையான நம்ம இன்ஃபர்மேஷனும் பல்வேறு வகையான கருவிகளும் இங்கே இருக்குது. உங்களுக்கு எந்த கருவி வேணுமோ அதை தேர்வு செய்து அருகில் உள்ள மையங்களை செலக்ட் செய்து அதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் உங்களோட வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் உங்களுக்கு இது மாதிரியான வாகனங்கள் இருந்துச்சுன்னா நீங்களும் வாடகை விடுவதற்கு இந்த தளம் வந்து மிகவும் பயனுள்ளதாக அமையும். உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி சப்போஸ் எந்த மாவட்டம் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறம் தாலுக்கா மாவட்டத்தை செலக்ட் பண்ணணும். இது இன்னும் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்துடும். அப்புறம் உரங்கள் இருப்பு, அதாவது உங்களோட பக்கத்தை கிடங்கில் எவ்வாறு உரங்கள் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடுபொருள் முன்பதிவு, சந்தை விலை நிலவரம், அது மாதிரி பல்வேறு வகையான பகுதிகள் இங்கே உள்ளன. அடுத்த காணொளியில் மிகவும் பயனுள்ள தகவல்களுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம்.